இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியம் மயில்கிட்ட போய் கோர்ட்டில் எதுக்காக அமைதியாக இருந்தேன்னு சொல்லி பேசுகிறார். மேலும் அடுத்த தடவை கோர்ட்டுக்கு போகும்போது விவாகரத்து வந்துடும், அதை வாங்கிட்டு இந்த வீட்டிலேயே இருன்னு சொல்கிறார் பாக்கியம். அதை கேட்ட மயில் எல்லா பழியும் என் மேலே போடாத, நீ சொன்னதை தானே நான் செய்தேன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து மயில் வீட்டை விட்டு வெளியே வந்து கிளம்புகிறார். மறுபக்கம் சரவணன் பாண்டியன் கிட்ட மயில் கூட எல்லாம் என்னால் சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாண்டியன் இந்த விஷயத்தில் உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு சொல்லி எனக்கு தெரியலன்னு சொல்கிறார். மேலும் ஒன்ற நல்ல மனசுக்கு எப்பவுமே நல்லது தான் நடக்கும்னு சொல்கிறார் பாண்டியன். அதை அடுத்த மயில் கடைக்கு போய் சரவணனை பார்த்து வீட்டில் என்னால் இருக்கவே முடியல, நான் பண்ணது எல்லாம் தப்பு தான், நான் இனிமே என்ன பண்ணினா ஏத்திப்பீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சரவணன் என்னால் உன்னை ஏத்திக்கவே முடியாதுன்னு சொல்கிறார். பிறகு மயிலை இங்கிருந்து கிளம்புன்னு சொல்கிறார் சரவணன். அந்த நேரம் பார்த்து அஞ்சலி வந்து கடைக்கு போய் சரவணனை பார்த்து இங்கே என்ன நடக்குது என்று சொல்லி கேட்கிறார். அதற்கு சரவணன் இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ வீட்டுக்கு போன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து மயில் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து அழுது கொண்டு ரோட்டில் நடந்து போகிறார். அதை பார்த்த மீனா என்ன நடந்தது என்று சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.